ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரேவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேச பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் முறை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் வருஷப்படுத்தி இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பிரகாரம் ராசிக்கு அதாவது ராசி காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கடகத்தில் புதன் சிம்மத்தில் சூரியன் கன்னியில் சுக்கரன் கேது கும்பத்தில் சனி பக்ரகதியிலருகர் மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் மக நட்சத்திரம் சிம்மராசி வரலாம் போடுறது இது இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னிக்கு பார்த்தா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்ருப்பாள் அதாவது கோவில்களில் பண்ணக்கூடியது அதாவது வைகானச ஆகமம்னு சொல்லக்கூடியது வைகானச ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம்னு ரெண்டு வகையில் இருக்குது இதில் கோவிலில் கடைபிடிக்கக்கூடியது வைகான சாகமத்தில் ஒரு வகை அதாவது ஒரு வகையான ஆகமும் வைகான சாகம் அதாவது அந்த முனிவர் ஏற்படுத்தி வச்ச ஒரு ப்ராக்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது அதன் வழி அந்த ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய கோவில்களில் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம் இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம் அன்றைக்கி வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாளுக்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி தீதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம் இதில் ஸ்ரீசன்னதின்னு சொல்லக்கூடிய அகோபில மடம் ஆதீனத்துக்கு உண்டான க சிஷியார்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடியதும் முனித்திரியம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ வாதுகா இதில் கொண்டாடக்கூடிய வா எல்லோரும் வந்து இந்த ஸ்ரீ ஜெயந்தியை இருபத்தி ஏழாம் தேதியை இந்த வாட்டி கொண்டாடுறார் ரெண்டு பேருக்குமே சேர்த்து வருது ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அஷ்டமி தீதி அப்படின்னு சொல்லக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி நம்மளுக்கு அதாவது ராமாயணம் மகாபாரதம் ஒரு பெரிய இதிகாசம் இந்த இதிகாசத்தில் மகாபாரதத்தில் பகவத்கீதைன்றது ரொம்ப பெரிய விசேஷம் கிருஷ்ணனுடைய சரித்திரம் அப்படின்றது வந்து இந்தியாவை பொறுத்தவரையும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதனால் இந்தியாவினுடைய ஒரு பெரிய இறையாண்மைன்னு சொல்லக்கூடியது இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா நம்மளோட நார்த்தில் இருக்கவா ரொம்ப அதிகமாக கொண்டாடக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி ராமநவமி இது ரெண்டுத்தையுமே அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப பெரிய விசேஷமாக கொண்டாடுவார் ராத்திரியெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் எங்கே பார்த்த மதுரா துவாரகா இதெல்லாம் வந்து ரொம்ப ஏற்றமான ஒரு இதுவாக இருக்கும் கிருஷ்ணர் பிறந்ததை வந்து ரொம்பவும் பெரிய ஏற்றமாக கொண்டாடக்கூடிய காலகட்டம் இது இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்த இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த அவமாகத்தில் ஏன்னால் தசமி தீதி மூணு நாள் வர்றது ஓ மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம் இதனால் பூ நல்ல வேலைகள் அதாவது வீட்டுக்கு உண்டான இந்த வேலைகள் எது எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி வைக்க மாட்டார் இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி அந்த அவமாகத்தில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸும் செலிப்ரேட் பண்ண ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறது கிடையாது ஃபங்க்ஷன்ஸ் சொல்லப்போனால் ஆற்றுல நடக்கக்கூடிய விசேஷங்கள் எதுவும் பண்ணக்கூடியது கிடையாது ஆவணி மாதமாக இருந்தாலும் இந்த காலத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்து ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம் அவர்கள் வந்து உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது முடியாதவா உடல்நிலையில் காம்ப்ரமைஸாக இருக்கிறவா அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு பிபி பேஷண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கிறவா சின்ன குழந்தைங்க அதை இப்போ கர்ப்பிணி பெண்கள் இவாள்லாம் வந்து எக்ஸாம்ட் ஆகிடுவா இதுக்கு ஒருவேளை எவாழும் பண்ணுறாள் இருந்தால் இந்த பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள் துவாதசி பாருன்னா அடுத்த நாள் பண்ணுவாள் நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்த இல்லையென்னா வெள்ளிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேற ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேற வருது ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலாம் தீபாராதனை சிவன் கோவிலில் நந்தியினுடைய முன்னாடியிலிருந்து பா நந்தி பின்னாடியிலிருந்து இரு அதாவது சிவனை சேவிக்கிறதன் மூலியமாக எல்லா வித தோஷங்களும் அற்ற காலமாக இருக்கும் இந்த ச பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றம் பிரதோஷத்துக்கு விரதம் அதாவது எதையாவது நினைச்சு விரதம் இருக்கிறது அப்படின்றதன் மூலியமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக விடுபடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திரிதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும் மூன்று திதிகளோ ராசிகளோ ஒரே அதாவது ஒரு நாள் அதாவது மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திர்தினஸ்பிருக்கு அதாவது திரிதினஸ்பிருக்கில் பார்த்தேன்னா இந்த வாட்டி சதுர்தசி மூன்று நாட்கள் வரா மாதிரி வருது அதனால் பார்த்த இல்லையானால் மூன்று நாட்கள் கார்த்தால் ஏர்லி மார்னிங் வந்து இருந்ததுன்னா அது ப்ரீவியஸ் டே கணக்கு வரும் அன்றைக்கி ஃபுல் டே வரும் அடுத்த நாள் கார்த்தால் ஒரு ஒரு நாள் இருந்ததுன்னா கூட அது மூன்று நாட்கள் கணக்கு வந்துடும் இந்த த்ரினஸ் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திரை பண்ணுறதில்லை அதையும் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்த இந்த வாரம் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் சந்திராசிரமும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரும்பொழுது மறையக்கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளி வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் அதாவது ஒரு நேர் கேட்டிருந்தார் எதற்காக வெளிமாநில பிரயாணத்தை பற்றி சொல்றீங்க அப்படின்னார் அதாவது போகக்கூடிய காரியம் நல்லபடியாக தான் போகிறது ஒருவேளை நீங்கள் வந்து புதிய முயற்சியை அந்த காலகட்டத்தில் எடுத்து அதற்காக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு செலவு பண்ணிட்டு போகணும் வெளியூருக்கு செலவு பண்ணிட்டு போது அதில் தடங்கள் வறுமையானால் அது வந்து நல்லபடியாக இருக்காது அதனால் அந்த காலகட்டத்தை அந்த நாளை அவாய்ட் பண்ணிடுறது நிச்சயமாகவே நல்லது தான் சொல்கிறோம் சரி இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறை குறையணும் அப்படின்னா சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கிற கட்ட அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்கோ அதில் வந்து சந்திராஷிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனால் பேர் இதுவரெல்லாம் அனுப்புங்க உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து துளாராசின்னு சொல்வா அவள் ரிச்சிக ராசியில் இருப்பாள் அதாவது விசாகம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் சந்தியில் வந்திருக்கும் அதே மாதிரி லக்னமும் அந்த மாதிரி வந்திருக்கும் பிருகசீ ரிஷி நட்சத்திரம்னு வாஷபத்துலேயும் இருக்கும் மிதுனத்துலையும் இருக்கும் அந்த சந்தியில் பிறந்துட்டு அவள் மிதுன ராசிக்கு ஐம்பது நாற்பது வயசு ஐம்பது வயசு இருக்கும் அவள் வந்து பெருமாளுக்கு இது பண்ணிட்டுருப்பாள் அதே மாதிரி நட்சத்திர சந்தி சில நேரத்தில் வந்து இது ராசி சந்தி நட்சத்திர சந்தி வரும்போது பார்த்து அதாவது சீரஷம் நாலாம் பாதத்துக்கும் திருவாதிரைக்கும் நடுவில் வந்து மாற்றின்றோம் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து உங்களுக்கு உண்டான ஹாரோஸ்கோப்பை போட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இது கோள்சாரம் எப்படி இருக்குது அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுடைய பிரச்சனைக்கு நிச்சயமான விடிவு காலம் அதை தவிர ஒரு எளிய பரிகாரம் என்ன இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான ராசி மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிற இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிலேயே வந்து செவ்வாய் உட்கார்றது பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே உட்கார்றதும் ஆறாம் அதிபதியானவர் உட்கார்றதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் அதை தவிர வந்து கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் பார்த்த புதிய போட்டித் தேர்வு ஏதாவது இருந்ததுன்னா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நல்ல ஒரு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராசிநாதனே இருக்கிறதன் மூலியமாக கண்டிப்பாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பொருள் வரவில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கர பகவான் நீச்சம் பெற்று போயிருக்கார் அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் கேது பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பன்னெண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் கொஞ்சம் செட்பேக் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து கேதுவோடு சேர்ந்த சுக்கரன் இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுனால வக்கர சனி இருக்கிறதுனால சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் செஞ்சுட்டு வாங்க ஏன்னா வக்கர சனி இருக்கும்போது சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் ஒரு பெரிய மந்தத்தை கொடுப்பார் மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் புதிய தொழிலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளியூர் வெளிநாடு வளிமாநிலத்தில் இருக்கவர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும் அந்நிய மதத்தினர் அந்நிய மொழியினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய அதி அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குடும்பாதிபதி அதிவேகமாக செல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் குரு பகவானோடு சேர்ந்து இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தை சந்திர பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தேன் ஏன்னால் குரு சந்திர யோகம் அமையிறது குரு சந்திர யோகம் அமையிறதுனால கஜகேஸ்வரி யோகம்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம் வலுப்பெறுறது சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் வந்து வெளியூர் வெளிவா மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிரியே சந்திரபகவான் போகிறார் சந்திரபவான் ராசிலேயே செவ்வாயோடு சேர்ந்து சந்திர மங்கள யோகம் அமேறுது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் இன்ஜினியரிங் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறவர்களுக்கு திடீர் மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிலேயே வந்து சந்திர பகவான் வர்றது வந்து இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தாலேருந்து முப்பதாம் தேதி ம மதியம் ஒரு மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் ராசியிலேயே இருக்கும்போது பரிவர்த்தனை யோகம் வர்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆட்சி பெற்ற சந்திர பகவான் ஆட்சி பெற்ற புதனா புதன பகவான் இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்திற்காக நல்ல ஒரு சந்தோஷமாக செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக அமையும் அதாவது குடும்பத்தில் வந்து உங்களுடைய உற்றார் உற்றாலெல்லாம் கூப்பிட்டு போய் நல்லபடியாக சாப்பிட்டு வருவீங்க ஒரு நல்ல ஹோட்டல்லையாவது அதாவது பண்ணுவீங்க உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல வந்து முப்பதாம் தேதி மதியம்லேருந்து ஒன்றாம் தேதி இரவு ஒரு பதினொன்றே முக்கால் வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் ஆட்சி பெற்ற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எதை தொட்டாலும் பணம் வரும் காவல்பட வேண்டாம் கடகரா அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்றையிலிருந்து நாலாம் தேதி காலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்பு புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அதுவும் வந்து சாரட கவுண்டாக இருக்கிறவா அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவா ஸ்டாட்டிஸ்டிக்ஸு பேப்பர் பிஸ்னஸ் பண்ணுறவா அது தவிர வந்து புத்தக வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் குறைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர வந்து இப்போ இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜியில் இருக்கிறவங்க அது தவிர நியூரோ சயின்சஸ் பண்ணுறவங்க என்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் அது வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் அந்த மாதிரியான என்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் இவங்களுக்கெல்லாம் திடீர் மாற்றங்களும் ஏற்றங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த இல்லையானால் ஏகாதசி வருது இந்த வாரம் வந்து ஹயகிரீவர் கோவிலுக்கு போய்ட்டு வாங்க செட்டி புண்ணியம் சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியத்தில் போயிட்டு வாங்க ஒரு ஏலக்கா மாலை போட்டு வாங்க உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக மாற்றங்களை தரும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாலாம் இடத்துல கேத்துவும் நீச்சப்பட்ட சுக்கரணும் இருக்கிறதுனால டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஹயகிரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக பிரெயின் கொஞ்சம் ஷார்ப்பாகும் மைண்டில் ரொம்ப காம்னஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்